Hi, I'm ROCKY Rocky. நம்மளுடைய வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு, வெற்றி தோல்வி, சுகம் துக்கம் இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா கர்மாவால் தான் ஏற்படுது. கர்மாவின் மூலமாக ஒரு பலன் கிடைக்குது. அந்த பலன்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை கட்டுப்படுத்தப்படுது. ஆமாம், 100% உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்வுக்கு காரணம் கர்மா தான். அந்த கர்மா அப்படின்னா என்ன, அது எப்படி செயல்படுது, அதிலிருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழி, அதை எப்படி சரியாக கவனிக்கிறது, இது போன்ற எல்லா விஷயமும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கர்மா அப்படின்னா செயல் அப்படின்னு அர்த்தம். தமிழில் இதை கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம பலன் அப்படின்றது அந்த செயலோட விளைவுகள். இவ்வளோதான் விஷயம். கர்மான்னா செயல், கர்ம பலன் அப்படின்னா அந்த செயல்களோட விளைவுகள். இந்த கர்ம பலன் அப்படின்றது நம்ம செய்கிற செயல் மூலமாக மட்டும் கிடைக்கிறது இல்லை, நாம் நினைக்கிற எண்ணங்கள் மூலமாகவும் நம்ம பேசுகிற வார்த்தைகள் மூலமாகவும் நமக்கு கிடைக்குது. நாம் எதை செஞ்சாலும் செய்யலைனாலும் நாம் நினைச்சா கூட நம்ம பேசினா கூட அது எல்லாமே கர்ம கணக்கில் தான் நமக்கு சேரும். இது பல பிறப்பாக நமக்கு பல ஜென்மமாக தொடர்ந்து வந்துட்டே இருக்குது. ஒவ்வொரு பிறப்புலையுமே நாம் புது புதுசான ஒரு கர்மாவை உருவாக்கி பழைய கர்மாக்களை நம்ம சமநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஆன்மா பரிணாம வளர்ச்சி அடையும் போது அது சின்ன சின்ன கர்மாக்களை செய்ய ஆளாகுது. அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு கர்ம பாதையில் செல்ல வேண்டிய தேவை அதுக்கு இருக்குது. அதில் போய் கர்ம பாதையில் போய் இந்த ஆன்மா சின்ன சின்ன கர்மாக்களை செஞ்சு அந்த கர்மாவை சமநிலைப்படுத்தி அது எப்போ இல்லாமல் பண்ணுதோ அப்போ இந்த ஆன்மா தெய்வீக நிலைக்கு போயிடுது. கர்மா எப்படி ஏற்படுது அப்படின்னா, நாம் ஒரு செயலை செய்யும்போது, இல்லைன்னா அதை பற்றி பேசும்போது, அதை பற்றி சிந்திக்கும்போது அந்த செயலோட விளைவோட நாம் ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிறோம். இந்த இணைப்பு தான் கர்மாவை நமக்கு ஏற்படுத்துது. உதாரணமாக அந்த செயலோட விளைவுகள் மேலே நாம் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திக்கிறோம், இல்லை ஒரு துக்கத்தை, இல்லை ஒரு கோபத்தை, இல்லைன்னா ஒரு அச்சத்தை, ஒரு இரக்கத்தை, இல்லை ஒரு பகை உணர்வை, இந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கும் போது அந்த செயலோட விளைவுக்கும் நமக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுது. இந்த இணைப்பு தான் கர்மாவா உருவாகுது. உதாரணமா பகவத்கீதையில கிருஷ்ணர் அர்ஜுனர்கிட்ட கர்மான்னா என்ன அப்படின்னு தெளிவா சொல்றாரு. அதாவது இந்த போரை நீங்க வெற்றி பெறணும், அந்த வெற்றியின் மூலமா ஒரு அரசாட்சியை நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சு நீங்க போர் செஞ்சீங்கன்னா, ஒருவேளை அந்த போர்ல நீங்க வெற்றி பெற்றாலும் அதன் மூலமா உங்களுக்கு ஆணவம் ஏற்படும். இந்த ஆணவத்து மூலமா உங்களுடைய மதி கெட்டு நீங்க பல்வேறு மோசமான செயல்களில் ஈடுபடக்கூடும்.
அதே மாதிரி இந்த போரை நீங்கள் ஒரு வேளை தோத்துட்டா அந்த தோல்வி மூலமாக உங்களுக்கு விரக்தி ஏற்படும். அந்த விரக்தி அந்த உங்களுடைய எதிரிகள் மேலே ஒரு பகை உணர்வாக மாறும். அப்போ பகை உணர்வாக மாறுச்சுன்னா ஒழுக்கங்கெட்ட செயல்கள் உங்ககிட்ட இருந்து அதிகமாக வெளிப்படும். இப்படி இருக்கும்போது இதுதான் உங்களுக்கு கர்மாவாக ஏற்படுது. இப்போ அந்த போர் செய்யணும் அப்படின்றது கர்மா, அதில் வெற்றி பெறுறோம் அப்படின்றது அதனுடைய விளைவு, அது மூலமாக அரசாட்சி பெறணும் அப்படின்றது அதனுடைய விளைவு. இப்போ அந்த போர் செய்யாமல் அது ஸ்ட்ரெயிட்டாக நம்ம விளைவு மேலே ஒரு உணர்வை, ஒரு மகிழ்ச்சியான உணர்வை, ஒரு சாதனையான உணர்வை நாம் பொருத்தும் போது நமக்கும் அந்த விளைவுக்கும் ஒரு இணைப்பு ஏற்படுது. அந்த இணைப்பு தான் கர்மா. இதே நீங்கள் அந்த போரை செய்யணும், வெறுமனே அந்த போர் மட்டும் செய்யணும், அந்த விளைவுகள் மேலே எந்த ஒரு உணர்வையும் நீங்கள் இணைக்கக்கூடாது. விளைவு எதுவாக இருந்தாலும், தோல்வியாக இருந்தாலும் சரி வெற்றியாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. வெறும் போர் மட்டும் செய்யணும். இதன் மூலமாக உங்களுக்கு கர்மா ஏற்படாது. ஏன்னா நீங்கள் விளைவுகள் மேலே ஒரு இணைப்பை நீங்கள் ஏற்படுத்தலை. இதுக்கு பேர் கிரியா அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு கிரிக்கெட் போட்டி விளையாடுறீங்க. நீங்கள் அந்த கிரிக்கெட் போட்டி விளையாடும் போது அதில் ஜெயிச்சு ஒரு கோப்பையை கைப்பற்ற போகிறீங்க, ஒரு வேர்ல்ட் கப் நீங்கள் வின் பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் அந்த கிரிக்கெட் போட்டி விளையாடும் போது அந்த கிரிக்கெட் போட்டி மேலே கவனம் இல்லாமல் அந்த நீங்கள் ஜெயிச்சு அந்த போட்டியை ஜெயிச்சு அந்த கப்பை வாங்குற மாதிரி நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை நீங்கள் இமேஜின் பண்ணிக்கிறீங்க. வெற்றி பெற்ற உடனே கையில் வந்து ஒரு வேர்ல்ட் கப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க, நாம் ஒரு சாதனை பண்ண போகிறோம் அப்படின்னு அந்த சாதனை மேலே ஒரு உணர்வை ஏற்படுத்திக்கிறீங்க, ஒரு மகிழ்ச்சியான உணர்வை ஏற்படுத்திக்கிறீங்க. ஸோ இதுதான் கர்மாவாக வருது. நீங்கள் அந்த கிரிக்கெட் போட்டியை ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செகண்டும் நீங்கள் விளையாடும் போது கர்மா உருவாகிறது இல்லை. ஏன்னா நீங்கள் அந்த பலன் மேலே நீங்கள் வந்து ஒரு உணர்வை ஏற்படுத்துறது இல்லை. அதே நீங்கள் விளையாடும் போது நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக விளையாடிட்டு இருக்கும் போதே அந்த விளைவுகள் மேலே, வெற்றி மேலே வந்து நீங்கள் கவனம் வச்சு அந்த கோப்பை மேலே ஒரு உணர்வை வச்சிங்கன்னா அப்போ உங்களுக்கு அது கர்மாவாக ஏற்படும். இதுதான் கர்மா. சிம்பிளாக ஒரு செயல் நடக்குது, அந்த செயலோட விளைவுகள் தான் கர்மா. இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு செயலுக்கும், அதாவது எந்த ஒரு செயலுக்கும் விளைவுகள் உண்டு. ஒரு தூண்டல் உண்டு என்றால் ஒரு துலங்கலும் உண்டு. இந்த தூண்டல் அப்படின்றது செயல், இந்த துலங்கல் அப்படின்றது ஒரு விளைவு. ஸோ இதுதான் கர்ம பலன். கர்மா அப்படின்றது இந்த தூண்டல் அப்படின்றது கர்மா, இந்த துலங்கல் அப்படின்றது கர்ம பலன். இந்த தூண்டல் அப்படின்றது செயல், இந்த துலங்கல் அப்படின்றது செயலோட விளைவு. இவ்வளவுதான் கர்மான்றது. கர்மான்றது ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் இந்த கர்மா வந்து சின்ன கர்மாவும் இருக்குது, பெரிய கர்மாவும் இருக்குது. இது வந்து எப்பப்ப நமக்கு நிகழும் அப்படின்னா அது காலத்தை பொறுத்து தான். அந்த அந்த காலம் இருக்குது இல்லையா, அந்த காலம் தான் இந்த கர்மாக்களை முடிவு பண்ணுது. ஸோ இந்த கர்மாக்களில் பல வகைகள் இருக்குது. அந்த வகை என்னென்ன அப்படின்னா, கர்மாவை நாம சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து திரட்டப்பட்ட கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய ஆத்மா வாழ்க்கையில இது வரைக்கும் நாம எதை எதை சேர்த்து வச்சோமோ, எவ்வளோ கர்மாக்களை சேர்த்து வச்சோமோ அது எல்லாமே சேர்ந்து சஞ்சித கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சஞ்சித கர்மா அப்படின்றது ரெண்டு வகையா நாம பிரிப்போம். பிராப்த கர்மா, இன்னொன்னு கிரியமான் கர்மா அப்படின்னு நம்ம பிரிப்போம். இந்த பிராப்த கர்மா அப்படின்றது நம்ம வாழ்க்கையில கிட்டத்தட்ட 60% கர்மாக்கள் வந்து இந்த பிராப்த கர்மா தான். இந்த கர்மா நம்ம முற்பிறவி மூலமா சேர்த்து வச்சது. இந்த முற்பிறவியில நம்ம செஞ்ச கர்மாக்கள் எல்லாமே ஒன்று திரண்டு இறைவனால கட்டமைக்கப்பட்ட விதியா நமக்கு செயல்படுது. இதை எக்காரணத்தை கொண்டு எவ்வளோ நீங்க முயற்சி பண்ணாலும் மாற்றவே முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வாழ்க்கையில நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம வாழ்க்கையில இருக்கிற முக்கியமான அனைத்து நிகழ்வுகளும் அனைத்து விஷயங்களும் இதில் தான் அடங்கியிருக்குது. இந்த பிராப்த கர்மாவில தான் நம்ம முற்பிறவி மூலமா சம்பாரிச்சது பிராப்த கர்மான்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம கையில இல்லை, மாற்றக்கூடியது நம்ம கையில இல்லை, இறைவனால் வகுக்கப்பட்ட விதியால தான் இருக்குது. ஆனா இதுல வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கிற முக்கிய நிகழ்வு எல்லாமே இதுல தான் இருக்குது. கிட்டத்தட்ட 60% நமக்கு வந்து பிராப்த கர்மா தான். இன்னொன்னு கிரியாமான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கர்மா வந்து இப்ப நம்ம வாழ்ற வாழ்க்கை மூலமா, நம்ம அன்றாடம் செய்யற செயல்கள் மூலமா ஏற்படக்கூடிய கர்மாக்கள் வந்து இந்த கிரியாமான் கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இது நம்ம வாழ்க்கையில 40% கர்மாவா செயல்படுது. ஆனா இந்த கர்மா நம்மளுடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்குது. இந்த கர்மாவை நாம ஈஸியா கையாள முடியும். இந்த கர்மாக்கள்லாம் எப்படி ஏற்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா கவனிங்க. இந்த கர்மா அப்படின்றது செயலை நம்ம பார்த்துட்டோம். ஒரு செயல் நடக்குது, அந்த செயலுக்கான விளைவுகள் நடக்குது, இவ்வளோதான் விஷயம். அது எப்போ நடக்குது அப்படின்றது காலம்தான் தீர்மானம் பண்ணும். ஏன்னா பெரிய கர்மாவாக கூட இருக்கலாம், சில இது சின்ன கர்மாவாக கூட இருக்கலாம். விளக்கம் இதுதான். நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நீங்கள் இது மூலமாக உங்களுக்கு கர்மானா என்னன்னு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ உதாரணமாக ஒரு ரெண்டு பேர் வந்து பைக்கில் போயிட்டு இருக்காங்க. ஒரு ரோடு இருக்குது, ஒரு ரோட்டில் ரெண்டு பேர் பைக்கில் போயிட்டு இருக்காங்க. ஒருத்தன் நடு ரோட்டில் ஓட்டிட்டு போகிறான் பைக்கை, இன்னொருத்தன் ரோட்டுக்கு ஓரமாக இடது பக்கம் ஓரமாக ஓட்டிட்டு போகிறான். இப்போ ரெண்டு பேரும் செய்கிற செயல், அதாவது செய்கிற கர்மா வண்டியை ஓட்டுதல். ஆனால் ஒருத்தன் நடு ரோட்டில் ஓட்டுறான், இன்னொருத்தன் ரோட்டுக்கு ஓரமாக இடது பக்கம் ஓரமாக ஓட்டுறான். எதிரில் ஒரு வண்டி வருது. வண்டி வரும்போது ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த ஆக்சிடென்ட் யாருக்கு ஆகும்? நடு ரோட்டில் ஓட்டின்னு போனான் இல்லையா, அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகும். ஓரமாக போனவனுக்கு எதுவும் ஆகாது. அவன் நிம்மதியாக நல்லா ஆரோக்கியமாக அவன் வீடு போய் சேர போகிறான். ஸோ இதுதான் கர்ம பலன். இப்போ அவன் வண்டியை ஓட்டிட்டு போனான் இல்லையா, அந்த ஓட்டிட்டு போகிறது கர்மா.
அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆனதும் இவன் நல்லா வீட்டுக்கு போனதும் அவன் அவங்களுடைய கர்மா. அது நம்ம கர்மா, நம்ம செயல்கள் மூலமாக ஏற்பட்டது. இவன் நடு ரோட்டில் போனதுனால ஆக்சிடென்ட் ஆச்சு, இவன் ஓரமாக போனதுனால எதுவும் ஆகலை, நலமாக வீடு போய் சேர்ந்துட்டான். இதுதான் ஓகே. இது ரெண்டு பேரும் கர்மாவை செஞ்சாங்க. இந்த ரெண்டு பேர்த்துக்கும் அந்த கர்மாவோட தன்மையை பொறுத்து கர்ம பலன் கிடைச்சிச்சு. ஓகேவா? இப்போ ரெண்டு பேர் வந்து குடிகாரர்கள். அவங்க வந்து புகைப்பிடித்தலும் அதிகமாக பிடிக்கிறாங்க, புகையும் அதிகமாக பிடிக்கிறாங்க, சிகரெட்டு, பீடி, சுருட்டு இந்த மாதிரியான விஷயங்களை அதிகமாக பிடிக்கிறாங்க, நிறைய குடிக்கவும் செய்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே நோய்வாய்ப்படுறாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. டாக்டர் வந்து மருந்து கொடுத்துட்டு நீங்கள் உடற்பயிற்சியும் மருந்து எடுத்துக்கின்னு உடற்பயிற்சியும் செய்யுங்க, நீங்கள் இப்படி செய்யும்போது ஈஸியாக உங்களுக்கு நோய் வந்து குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் ப்ராப்பராக மருந்து எடுத்துக்கிறான், அவன் சரியாக உடற்பயிற்சி செய்கிறான். ஆனால் இன்னொருத்தன் வந்து சரியாக மருந்து எடுத்துக்கிறதுல உடற்பயிற்சியும் செய்யறதில்ல, மறுபடியும் போய் குடிக்கிறது, மறுபடியும் புகைப்பிடிக்கிறது, இந்த மாதிரி பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டு இருக்கிறான். இப்போ இப்படி இருக்கும்போது இந்த உடற்பயிற்சி செஞ்சு சரியாக மருந்து எடுத்துக்கிறான் இல்லையா, அவனுக்கு இந்த நோய் வந்து விரைவாக சீக்கிரமாக குணமாயிரும். இன்னொருத்தன் மருந்து எடுக்காம உடற்பயிற்சி செய்யாம குடிச்சிட்டு புகைப்பிடிச்சிட்டே இருந்தான் இல்லையா, அவன் இறந்து போயிடுறான். இப்போ ஒரு பக்கம் உடற்பயிற்சி செஞ்சுட்டு மருந்து எடுத்தான் இல்லையா, அவன் பொழைச்சிக்கினான், இது அவனுடைய கர்மா. இந்த பக்கம் ஒருத்த கர்மா செஞ்சான், அந்த ஒரு செயல் செஞ்சான், அவன் இறந்து போயிட்டான். அவன் குடிச்சான், பீடி பிடிச்சான், சிகரெட் பிடிச்சான், சுருட்டு பிடிச்சான், மருந்து எடுத்துக்கல, உடற்பயிற்சியும் செய்யல, இவன் இறந்து போயிட்டான். ஸோ ரெண்டு பேரும் ஒரு கர்மா செய்கிறாங்க. அந்த கர்மாவுக்கான பலனா நோய் கிடைக்குது. அந்த நோய்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்போ அந்த மருத்துவர் வந்து சில கர்மாக்களை வரையறுத்து கொடுக்குறாரு. இவன் அந்த கர்மாக்களை ஒருத்தன் சரியா செய்யறான், இன்னொருத்தன் அந்த கர்மாவை சரியா செய்யல. அதனால ஒருத்தன் குணமாகறான், ஒருத்தன் இறந்து போயிடுறான். இவ்வளவுதான். இது ஒரு கர்மா, அந்த கர்மாவுக்கான விளைவு. அதன் மூலமா ஒரு கர்மா வரையறுக்கப்படுது, அதுக்கு ஒரு விளைவு ஏற்படுது. இவ்வளவுதான். கர்மான்னா ஒரு செயல், அந்த செயலுக்கு ஒரு விளைவு. கர்மானா ஒரு தூண்டல், அந்த தூண்டலுக்கு ஒரு துலங்கல். இவ்வளவுதான் விஷயம். இப்ப இந்த கர்மாக்கள் வந்து அடுத்த பிறவிக்கு கடத்தப்படுது. இப்ப ஒரு ரோட்ல போறான், ஆக்சிடென்ட் ஆகுறான், ஒரு குடிக்கிறான், இந்த ஆக்சிடென்ட் ஒரு ரோட்ல போறான், ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த ஆக்சிடென்ட் ஆகுறது எவ்வளவு நேரம் ஆகுன்றீங்க? ஒரு மணி நேரம், அரை மணி நேரம், ஒரு 10 நிமிஷம், ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து இந்த ஆக்சிடென்ட் நடந்துரும். அதுக்கான விளைவுகள் ஏற்பட்டுரும். இந்த பைக் ஓட்டிட்டு போறீங்க, அப்போ ஒரு கர்மா, அதுக்கான விளைவுகள் வந்து சீக்கிரமா நடந்துரும். அதே மாதிரி ஒருத்தன் குடிக்கிறான், புகைப்பிடிக்கிறான், இதுக்கான நோய் வந்து எப்போ வரும்? ஒரு லாங் டேர்ம், ஒரு 10 வருஷமோ ஒரு 15 வருஷமோ எடுத்துக்கும். ஒரு புற்றுநோய் வரத்துக்கோ இல்லை வேற ஏதாவது ஒரு நோய் வரத்துக்கோ எடுத்துக்கோ. இது ஒரு லாங் டைம். அதே மாதிரி சில கர்மாக்கள் வந்து நீங்கள் இந்த பிறப்பில் நீங்கள் சில கர்மாக்கள் செய்யும் போது, இந்த ஜென்மத்தில் நீங்கள் சில கர்மாக்கள் செய்யும் போது இதுக்கான விளைவுகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த பிறவில ஏற்படலைன்னா, அதாவது ஒரு கர்மா இந்த பிறவிலேயே இப்பவே செய்யறீங்க, அதற்கான விளைவுகள் இங்கே ஏற்படணும். அப்படி ஏற்படுறதுக்கான தருணங்கள் ஏற்படாத போது, கிடைக்காத போது, அதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காத போது, அந்த கர்மா உங்களுடைய ஆத்ம பலன்கள் ஆத்மாவில் நீங்க சேகரிப்பீங்க. சேகரிச்சு இந்த ஆத்மா தானே அடுத்த பிறப்புக்கு போகுது, அடுத்த ஜென்மத்துக்கு போகுது. அடுத்த ஜென்மத்துக்கு போய் அடுத்த உடல்ல நீங்க அட்டாச் ஆன உடனே அந்த கர்மா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அந்த பிறவியில உங்களுக்கு அந்த கர்மாவுக்கான பலன் கிடைக்கும். ஸோ இப்படி தான் அடுத்த ஜென்மங்களுக்கு கடத்தப்படுது. ஆனால் அது ஞாபகம் இருக்காது, கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய பீனியல் கிளாண்ட்ல இந்த பதிவுகள் எல்லாமே இருக்குது. முற்பிறவி மறுபிறவி அந்த பதிவுகள் எல்லாமே உங்கள் பீனியல் கிளாண்டில் தான் இருக்கும். அதை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இப்படி தான் கர்மாக்கள் கடத்தப்படுது. இப்போ ஒரு முற்பிறவி கர்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இந்த பிரிவில் செய்கிற ஒரு கர்மா அதுக்கான பலன் இந்த பிறவியில் கிடைக்காத போது, அதுக்கான தருணங்கள் ஏற்படாத போது அடுத்த பிரிவில் அதுக்கான கர்மாவுக்கான பலன் கிடைக்கும். இதுதான் இந்த கர்மா கடத்தப்படுது அப்படின்னு சொல்றது. சரி, இந்த கர்மாவிலேருந்து நாம தப்பிக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நிச்சயமா நிச்சயமா 100% தப்பிக்கவே முடியாது. ஏன்னா கர்மா அப்படின்றது ஒரு விதி. இங்க இந்த பிரபஞ்சத்தோட விதி, அழிக்க முடியாத விதி. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விளைவுகள் உண்டு, ஒவ்வொரு கர்மாவுக்கும் ஒரு பலன் உண்டு, ஒவ்வொரு தூண்டலுக்கும் ஒரு துலங்கல் உண்டு. அந்த தூண்டலோ அந்த கர்ம பலனோ அந்த செயலோட விளைவோ அது வந்து தோல்வியா இருக்கும், வெற்றியா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும், இல்லை துக்கமா இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், பிடிக்காத மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து ஆபத்தை கொடுக்கும், இல்லை இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அது எப்படி வேணாலும் இருக்கும். ஆனா கர்மா பலனை கொடுத்தே ஆகும். இந்த பிறவில கொடுக்கும், இல்லை அடுத்த பிறவில கொடுக்கும், இல்லை அதுக்கு அடுத்தாவது பிறவில கொடுக்கும், இல்லை அடுத்து 10வது ஜென்மத்துல கூட கொடுக்கும். ஏன்னா உங்களுடைய ஆத்மா பல பிறவிகளை எடுக்க போகுது. இதுக்கு முன்னாடி பல பிறப்பை வந்து எடுத்தது. அப்ப எல்லா பிறவிலையும் நீங்க சேர்த்து வச்ச கர்மா ஒவ்வொரு பிறவிலையா நடக்கும். அப்ப இதுல இருந்து தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா தப்பிக்க முடியாது. கர்மாவோட பலன் கிடைச்சே ஆகும். நம்ம கர்மாவோட தேவனா சனி கிரகத்தை பார்ப்போம். சனி ஒரு கடவுள். அவரை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க. ஏன்னா ஏழரை சனி பிடிச்சிட்டா ரொம்ப ஆட்டி வச்சிருவாரு, நமக்கு நிறைய தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு எல்லாம் பயப்படுவாங்க. ஆனா சனி பகவான்ன்றது ஒரு கடவுள் அப்படின்றத மறந்துடாதீங்க. இந்த சனி பகவான் ஒரு அதீத செழிப்பை உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர். அவர் தனிப்பட்ட முறையில யாரு மேலேயும் அவருக்கு காழ்ப்புணர்ச்சி கிடையாது. இவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும், உங்களை சோதிக்கணும்னு அப்படின்னு அவங்களுக்கு அந்த சனி பகவானுக்கு ஒன்றும் விருப்பம் கிடையாது.
நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, நீங்கள் எந்தெந்த கர்மங்களை செய்கிறீங்களோ அந்த கர்ம பதிவுகள் எல்லாம் சனி பகவான் சேமித்து வச்சு அதற்கு உண்டான பலன்களை உங்ககிட்டயே வந்து சேர்க்கிறாரு. நீங்கள் அதிகமாக நல்லது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெகுமதி உண்டு. நீங்கள் அதிகமாக கெட்டது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனைகள் உண்டு. ஆனால் இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எந்த ஒரு குறைவும் கிடையாது, எந்த ஒரு அதிகமும் எது ஒரு அதிகமும் கிடையாது. யாருக்கும் அதிர்ஷ்டமும் கிடையாது, யாருக்கும் வந்து நிறைய தண்டனைகளும் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் எல்லா கர்மாக்களுடைய பலன்களையும் சேர்த்து வைக்கிறாரு. அதை வந்து பகுத்து இவன் நல்லது பண்ணிட்டா இவனுக்கு நல்லது கொடுக்கணும், வெகுமதி. இவன் கெட்டது அதிகமாக பண்ணிட்டா இவனுக்கு தண்டனை கொடுக்கட்டும், தண்டனை, துக்கம். இவ்வளவுதான் சனி பகவான் செய்யறது. சனி பகவான் மேல குறை கூறி ஒன்றும் செய்ய போறது இல்லை நம்ம. ஏன்னா நம்ம இப்போ வாழக்கூடிய இந்த தருணத்துல, இந்த ஜென்மத்துல நாம இப்போ கர்மாக்கள் செய்கிறோம். அந்த கர்மாக்கள் வந்து முற்பிறவி கர்மாக்களை நம்ம சமநிலைப்படுத்துகிற மாதிரியான கர்மாக்களை செய்யும்போது நமக்கு கர்மாக்களோட வீரியம் குறையும். ஸோ நல்லா புரிஞ்சு, கர்ம கழிய போகிறதுல கர்மாக்களோட வீரியம் கழியும். இப்போ முற்பிறவில நம்ம நிறைய கர்மாக்களை சேர்த்திட்டோம், நிறைய செயல்களை சேர்த்திட்டோம். அது இந்த பிறவில நம்மளை வச்சு செய்யுது, வாட்டி எடுக்குது அப்படின்னா அதற்கு உண்டான நல்ல கர்மாக்களை இந்த பிறவில செஞ்சு அதை நம்ம நியூட்ரல் பண்ணணும், அதை சமநிலைப்படுத்தணும். நீங்கள் சமநிலைப்படுத்தி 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 எப்போ கர்மாக்கள் இல்லாமல் ஆகுதோ அப்போ உங்களுடைய ஆன்மா ஒரு தெய்வீக நிலைக்கு போயிடும். அந்த தெய்வீக நிலையை அடைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கர்மாவே கிடையாது, நீங்கள் பிறப்பே கிடையாது. அதுதான் முக்தி அப்படின்னு சொல்லுவோம். ஆன்மா முக்தி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லுவோம். ஸோ இப்போ வந்து நீங்கள் கர்மாக்களை வந்து நீங்கள் கழிக்கணும் அப்படின்னா, நல்ல கர்மாக்களை செய்யணும் அப்படின்னா, இந்த முற்பிறவில செஞ்ச கர்மாக்களோட வீரியம் குறையணும் அப்படின்னா விழிப்புணர்வு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கவனப்படுத்தியே ஆகணும். ஏன்னா விழிப்புணர்வு அப்படின்றது இந்த கணத்தில் இருக்கிறது. நீங்கள் இறந்த காலத்திலேயோ எதிர்காலத்திலேயோ இருக்கும்போது கர்மாவோட பலன்கள் உங்களை வாட்டி எடுத்துரும். நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த கர்மாவோட பலன்களுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆக முடியும். இந்த கர்மாவோட பலன் வரப்போது நம்ம அதற்கு எப்படி தயாராகணுமோ அது மாதிரி நம்ம தயாராகிக்கலாம் அப்படின்னு உங்களால் ப்ரிப்பேர் ஆக முடியும். ஸோ இதுதான் கர்மா. கர்மாவோட வீரியம் குறைஞ்சி நமக்கு எந்த ஒரு தாக்கமும் ஏற்படக்கூடாது அப்படின்னா நீங்கள் விழிப்புணர்வோட நிகழ்காலத்தில் வாழணும். நிகழ்காலத்தில் உங்கள் எண்ணத்தை கவனித்து நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் போது கர்மாவோட வீரியங்கள் குறைஞ்சி நீங்கள் ஒரு நல்ல நல்ல ஒரு பலன்களை மாற்ற முடியும். ஏன்னா நீங்கள் ப்ரிப்பேராக இருக்க முடியும். இந்த கர்மாவோட பலன்கள் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பேராக இருக்க முடியும். ப்ரிப்பேராக இருக்கிறது மூலமாக உங்களுடைய மனசு திடமாக இருக்கும். நீங்கள் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவீங்க, நீங்கள் தாங்கிக்குவீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நெளிவு சுழிவோடு நீங்கள் வாழ்ந்துக்குவீங்க. இவ்வளோதான் விஷயம். இந்த கர்மா அப்படின்றது இதுதான். கர்மா என்றால் என்ன அப்படின்னு ஒரு கொஷின் கேட்டிங்கன்னா நான் சொன்னதுதான் கர்மா. கர்மானா செயல், அது மூலமாக ஒரு விளைவு வரும், அதுதான் கர்ம பலன்.
இங்கே ஒரு தூண்டல் நடந்தால் துலங்கல் நடந்தே ஆகும். இந்த தூண்டலும் துலங்கலும் இந்த கர்மாவும் கர்ம பலனும் நம்ம கொடுக்கறதுக்கு நமக்கு கிடைக்கிறதுக்கு நாள் ஆகலாம், லேட் ஆகலாம், ஒரு நாள் ஆகலாம், இல்லை ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மந்த் ஆகலாம், ஒரு வருடம் ஆகலாம், அல்லது பல வருடம் ஆகலாம், அல்லது பல யுகங்கள் கூட ஆகலாம். பல பிறவிகள் எடுத்து அந்த உடம்புல கூட உங்களுக்கு முன்னாடி ஒரு 10 பிறவிகளுக்கு முன்னாடி செஞ்ச கர்மா எப்போ உங்களை தாக்கலாம், எப்போ வேணாலும் உங்களுக்கு கர்ம பலன் கிடைக்கும். நீங்கள் செய்யறது போலாம், இப்போ நீங்கள் செய்யறது ஃபுல்லாகவே விழிப்புணர்வோட நீங்கள் நல்ல கர்மாக்களை செய்ய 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 உங்களுடைய முற்பிறவி கர்மாக்கள் எல்லாம் சமநிலைப்படும். சமநிலை அடைஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய ஆன்மா முக்தி நிலைக்கு போகும்ன்றது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இதுதான் கர்மா அப்படின்றது தெள்ள தெளிவாக நான் சொல்லிட்டேன். ஸோ புரிஞ்சுக்கோங்க, கர்மாவை பற்றின பயம் கிடையாது. நீங்கள் விழிப்புணர்வோட நிகழ்காலத்தில் வாழும்போது கர்மாவை பற்றி நீங்கள் பயப்படவே தேவையில்லை, அவசியமே கிடையாது. ஸோ புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. கர்மா அப்படின்றது இதுதான். நன்றி.